ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். meenam rasi என்று சொன்னாலே குரு பகவானை நீங்கள் ராசி அதிபதியாக கொண்டவர்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் பொதுவாகவே இரக்க குணம் கொண்டவர்களாகவும் கருணை உள்ளம் கொண்ட நபர்களாகவும் இருப்பீர்கள். உங்களுக்கு கற்பனை திறன் மிகவுமே அதிகமாக இருக்கும். குரு பகவான் ராசி அதிபதி என்பதனால எல்லா விஷயத்திலுமே நீங்கள் நீதி நேர்மையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு? இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், தாக்கங்கள் என்ன? இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நீங்கள் என்ன செய்யணும், முக்கியமாக என்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவானின் பரிபூரண ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகளை பெறணும், வரக்கூடிய விளைவுகளிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் என்ன செய்ய வேண்டிய ஒரு விஷயம், வியாழக்கிழமையில் நவக்கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். ஏனெனில் உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் என்பதனால நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே தரக்கூடிய வல்லமே அவருக்கு உண்டு. வியாழக்கிழமையில் அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். குரு பகவானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் குருவே போற்றி என்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவிடவும் செய்யுங்கள். குரு பகவானின் அருளால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். மீனராசி அன்பர்கள் பொதுவாகவே எல்லா விஷயத்திலுமே கருணை மிக்க நபர்களாக இருப்பீர்கள். இரக்க குணம் அதிகமாக இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவுவதில் உடனுக்குடன் முன்வரக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். மற்றவர்களோட வலியை எளிதில் புரிந்து கொள்வீர்கள். அந்த வலிக்கு சிறப்பான மருந்து நீங்கள் உங்களோட நல்ல ஒரு நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் நல்ல கற்பனை திறன் கொண்டவர்கள் என்பதனால இந்த கலை இலக்கியத்தின் மீது மிகவுமே ஈடுபாடு இருக்கும். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பீர்கள். ஆன்மீக விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையுமே தொலைநோக்கு பார்வையோடு அணுகக்கூடியவர்கள். சமூகத்தில் மற்றவர்களிடம் எளிதில் இணக்கமாக பழகக்கூடிய நபர்கள் யார் என்று கேட்டால் மீனராசி அன்பர்கள் நீங்கள் தான். கல்வியிலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். மீனராசி அன்பர்கள் அனைத்து விதத்திலுமே முன்னேற்றம் பெற உங்கள் ராசி அதிபதி குரு பகவானை வியாழக்கிழமையில் தொடர்ந்து வழிபாடு செய்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம், இந்த ஆடி மாதம் என்னவெல்லாம் செய்யணும் என்பதை பார்க்கலாம். ஆடி மாதம் வந்துட்டு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் திருமண தடை விலகி சுபிட்சம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் காமாட்சி அம்மனை வழிபட்டால் குழந்தை பேறு உண்டாகும். நீண்ட நாள் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் எளிதில் நடக்கும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருகி வழிபாடு செய்தால் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நல்ல ஒரு செல்வ நிலை அதிகரிக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் வந்துட்டு இருக்கிற 12 மாதங்களிலுமே மிகவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுது. ஆடி மாதம் வந்துட்டு புனித நதிகளில் நீராடினால், அதுவும் ஆடி பெருக்கன்றைக்கு புனித நதியில் நீராடினால் நம்மளோட பாவங்கள் நீங்கும். மிகவுமே விசேஷமாக இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படும். ஆடி மாதத்தில் வைத்துதான் பண்டிகைகளின் தொடக்கம் ஆரம்பிக்கும். ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்தில் பாருங்கள், காவல் தெய்வங்களுக்கு எல்லாம் சிறப்பான முறையில் திருவிழாக்களும் பூஜைகளும் வெகு விமர்சையாக செய்வார்கள். அதுவும் ஆடி மாதம் வந்துட்டு அரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தக்கூடிய திருவிழாவாக நெல்லை மாவட்டத்தில் சங்கரன் கோவிலில் 12 நாள் வந்துட்டு அம்மனின் ஆடி தபசு திருநாள் நடக்கும். அது மிகவுமே கோலாகலமாக நடக்கும். ஆடி மாதத்தில் சிவபெருமானின் சக்தியை விட பார்வதி தாயின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் அதிகபட்சமாக அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் நடக்கும். ஆடி மாதத்தை அம்மன் பக்தர்கள் தனி மரியாதையோடு கொண்டாடிட்டு வருகிறார்கள். ஆடி மாதம் நாம் அம்மன் கோவிலில் கூழூற்றி வழிபாடு செய்தால் நம்மளோட வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாதம் உங்களோட வாழ்க்கையில இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது பூரட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி, இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். சத்திய வழியில் நடக்க விரும்பும் நபர்கள் தான் மீனராசி அன்பர்கள் நீங்கள். அதில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாக அமைந்திருக்கிறது. ராசிநாதன் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடத்துக்கு உண்டாகுது. இதுவரைக்கும் இருந்த உங்களோட நிலையில் நல்ல மாற்றங்கள் வரும். நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். மற்றவர்களால் ஏற்பட்டிருந்த சங்கடம், அவமானம் இது எல்லாமே உங்களை விட்டு போய்விடும்.
பணிபுரியும் இடத்தில் கூட செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். திடீர் வரவால் வாழ்க்கை வளமாகும். வியாபாரத்தில் இருந்த தடை காணாமல் போகும். எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். செலவு கட்டுக்குள் வரும். நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவதிப்பட்டுட்டு வந்தவர்களுக்கு கூட அந்த நிலை இப்பொழுது மாறும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படும். 25ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்குமே புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்வது நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த சமயத்தில் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். அதன் பிறகு கவனமாக நீங்கள் செயல்பட்டால் செலவுகளிலிருந்து தப்பிக்கலாம். சிலருக்கு வீண் பணி சுமை கூட ஏற்படும் என்பதனால சுய ஒழுக்கத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டக்காரகன் சஞ்சார மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்கு. அதனால நீங்கள் திறமையாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை பெறலாம். அதன் பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை நடத்தி முடிக்கணும் என்கிற எண்ணம் கொண்டவர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். ராசிநாதன் 4ஆம் இடத்திலும் நட்சத்திராதிபதி உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில் சத்ருஜெயஸ்தானம் சஞ்சரிக்கக்கூடிய கேது மாதம் முழுவதுமே உங்களுடைய நிலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். நோய் நொடி என்கிற நிலை மாறும். சுறுசுறுப்பாக சொல்ல போனால் செயல்பட போகிறீர்கள். பணிபுரியக்கூடிய இடத்தில் கூட இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். மற்றவர்களால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கி செல்வாக்கு உயரும். செய்து கொண்டு வந்த தொழிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டால் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதை நம்புபவர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். 25ஆம் தேதியிலிருந்து புதன் பகவான் சாதகமாக உங்களுக்கு சஞ்சாரம் செய்வதனால இழுபறியாக இருந்த வேலைகள் விரைவில் முடிவிற்கு வரும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட விவகாரம் முடிவிற்கு வரும். உறவினர்களின் ஆதரவுகள் பக்கபலமாக கிடைக்கும். செல்வாக்கு உயரும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்களோட செயல்களில் லாபத்தை கொடுப்பார். தைரியத்தையும் அதிகரிக்க செய்வார். மற்றவர்களால் முடியாது அப்படின்னு கைவிட்ட வேலையை கூட நீங்கள் மிகவும் எளிதில் முடித்து ஆதாயத்தை பெறுவீர்கள். மாதம் முழுவதுமே சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலை பார்க்கும் இடத்தில் கோரிக்கை நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சியுமே சாதகமான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் இதுவரைக்கும் சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு முடிவு வரவில்லை அப்படின்னு நினைத்தவர்களுக்கு இந்த மாதம் சொத்து பிரச்சனை முடிவிற்கு வரும். சகோதரர்களுக்குள் ஒற்றுமை வரும். தைரியமாக செயல்பட்டால் நினைத்த விஷயத்தை எல்லாமே சாதிக்கக்கூடிய வல்லமையை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரப்போகுது.
அதன் பிறகு இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்றைக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது. அன்றைக்கு முன்னோர்களை வழிபட்டால் மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தை நாம் பெற முடியும். அவர்களுக்கு எள்ளும் நீரும் வைத்து பித்ரு தர்ப்பணம் கொடுத்தால் நன்மையை பெற முடியும். 12 அமாவாசைகளிலுமே இந்த ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் 12 மாதமும் நாம் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்த நல்ல பயன்களை பெற முடியும். ஆடி அமாவாசை நாளில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது நமக்கு பலவிதத்திலுமே புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. மேலும் ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமியில் நாம் நம்மளோட குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ முடியும். அதன் பிறகு ஆடி அமாவாசை தினத்தில் என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் யாருக்கிட்டையும் கடனாகவோ வாங்கவும் கூடாது, நாம் கொடுக்கவும் கூடாது. முக்கியமாக வீடுகளில் அசைவம் சமைக்கக்கூடாது, வெளியிலும் அசைவம் சாப்பிடவும் கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசை தினத்தில் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, வெறும் நெற்றியோடும் இருக்கக்கூடாது. அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் திருநீராவது நெற்றியில் வைத்திருக்கணும். அதன் பிறகு பெண்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடவே கூடாது. எல்லோருமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடும் பொழுது எதிரில் இருக்கிறவர்கள் நம்மை ஏதாவது திட்டலாம், நமக்கு தெரியாமல் கூட நமக்கு ஏதாவது சாபம் விட்டு விடலாம். அந்த ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில பல பின்னடைவை கொடுக்கும். அதனால கவனமாக செயல்படுங்கள். இப்ப சொன்ன விஷயத்தை நீங்கள் முறையாக அமாவாசையில் கடைபிடித்தாலே நன்மைகளை நீங்கள் எல்லா விதத்திலுமே பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மீனராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.